Welcome to NRS Manoj Vlogs. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, வில்லிவாக்கத்தில் இருக்க டர்ஃபுக்கு தான் வந்திருக்கோம். அப்படியே பாருங்க, டீம் ஒரு கேப்டன் இவர், இன்னொரு கேப்டன்
நானு நானு நானு.
நீ சப்ஸ்டியூட் போய் பாருங்க.
Hi guys, வாங்க எங்களோட ஃபன்னு கேமு எல்லாமே நீங்க பார்க்கலாம்.
அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும்.
சுபாஷ், மனோஜ்,
ராகுல்,
கேப்டன்
ஆகாஷ், யஷ்வந்த்,
ஹரிஷ்னா ஹரிஷ்னா.
கிஷோர்,
மெயின் பிளேயரே நான் தான்.
விஜய்.
த்ரூ அடிச்சா சிக்ஸு, உருண்டு போனா ஃபோரு, பால்ல பட்டு ஸ்ட்ரைட்ல சிக்ஸ் அடிச்சதுன்னா ஃபோரு. ஏன்னா பட்டு போறதுனால. மேல அடிச்சு பிடிச்சா மட்டும்தான் அவுட்டு, சைட்ல பிடிச்சா அவுட். ஏன்னா மேல கேட்ச் போற மாதிரி கணக்கு, அதான் அது மட்டும்தான் அவுட்டு.
அது வந்து ரன் அவுட் பண்ணிக்கோ.
டீம் டிஸ்கஸ் பண்ணியாச்சு.
எங்க டீம் டிஸ்கஸ்
அடுத்து அடுத்து கேளு.
தப்பு, இது தப்புடா டேய்.
சைடுல எந்த சைடுல அடிச்சாலும் ஓடி தான் எடுக்கணும்.
மேல அடிச்சாலும் ஓடி எடுக்கணும். ரன் அவுட் பண்ணிக்கோ.
கிடையாது.
6 ஓவர் மேட்ச்டா, இருக்கிறது 7 பேர் தானே, ஏன்டா பயந்து சாவுற?
அதுதான் பிரச்சனையே.
சி, அதுதான் பிரச்சனையே.
வேற எந்த அவுட்டும் கிடையாதுடா, இந்த ஒரு அவுட் தான்டா.
கேட்ச் அவுட் இருக்கு ப்ரோ, ரன் அவுட் இருக்கு ப்ரோ.
ஏய் பாலா பாலா பாலா, அவன் மேல புடிச்சு அடிக்கிறது கேட்ச் வேணான்றான் இவன். வேணாமா?
அதான் கிளம்பு கிளம்பு. ஏய் போல்ட் எடுத்து ஜெய்,
அப்புறம் கேட்ச் அவுட்டே வராதுடா.
ஓ பாலாவே ஒப்புக்குச்சப்பா, என்ன அவனை கேட்டு சொல்றது?
போல்ட் எடு.
நாங்க சொல்றதுதான்.
ஆமா, நாங்க எதுக்கு இருக்கோம்? நாங்க சொல்றது தான்டா. போடா. ஆடு பேட்டிங்.
லூசுரா லூஸ் இல்லனே மென்டலு.
ஓப்பனர்ஸ் கிளம்புறங்கிட்டாங்க.
ஃபினிஷ் 1 ஹவர் முடிஞ்சிச்சு.
ஓ நைஸ் பால். டீமில் முதல் பந்து டாட் ஆஃப் the டொக்கு.
பேட்டு மட்டும் பிளாஸ்டர்னு எடுத்துன்னு போய்க்கிற. பேட்டு மட்டும் தான் பிளாஸ்டர்.
இங்கேயும் அவன் வந்து கிரவுண்ட்லேயும் ஆட மாட்றான், இங்கேயும் ஆட மாட்றான். என்ன பண்ணுறது?
ஏய் அம்பையர் யாருடா? ஏய்
அம்பையரிங் ஹரிஷ்குமார். ரெண்டாவது பாலு, அதுவும் டாட் ஆஃப் the டொக்கு தான்.
அவன் நின்னு தான்டா இருக்கிறான்.
ரெண்டுமே டாட் ஆஃப் the டொக்கு ஆகி போச்சு. மூணாவது பால் போடுறாங்க, அவுட்டு. கேட்சை விட்டான். இதில் வேறு கீப்பருன்ற பேரில் பின்னாடி வந்து நிற்கிறான். இவனை என்ன பண்ணுறது? எங்கே பேட் சேஞ்ச் பண்ணுறாரு. ஓ வாவிக்கு வாவிக்கு பேட் சேஞ்ச் பண்ணி 4 6 அடி.
கண்ணாடி திருப்பினா எப்படி பாட்ட போவாங்க?
Out out out, clean out, clean wicket. Good stumping ராகுல். ஆனால் ஒரு பச்சிளம் குழந்தை அவுட் ஆகி விட்ட.
டர்ஃப்ல கூட அடிக்க முடியலடா உன்னால. போடா விஜய் ஆடு போ.
ஃபார்ம்ல இல்லை இரு, 8 மணிக்கு மேலே தான் ஃபார்ம் வரும்.
8 மணிக்கு மேல வர மாட்டான் ஃபார்ம். 8 மணி ஆகி அரை மணி நேரம் ஆகுது.
ஐயோ ஐயோ,
சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன.
என்னண்ணா நம்ம டீம் இவ்வளோ கவலைக்கிடமா இருக்கு.
காமெடி அவனை ஜூம் கீழே வாங்க.
ஐயோ என்னடா இது?
நான் ஸ்ட்ரைக்கர்.
வேணா மனோஜ், அவனுங்களும் பண்ணுவானுங்க. ஏய், இது தவறு. ராகுல் ஜெயிச்சு பெரிய பெரிய கஷ்டப்பட்டு ஜெயிச்சு என்கிட்ட காசை வாங்கு.
சரி, அவுட் ஆயிட்டல, கிளம்பு.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
சிக்ஸர் மனோஜ், வெயிட் பண்ணிடுறா.
அப்படி பொத்தினு இல்லையா ஓரமா?
வரே போல ஃபிளிக்கு சும்மா.
டேய் இது ரீச்டா. நா ரீச் இது. நா நா இது ரீச், இதுதான் ரீச். வெஸ்டார் வெஸ்டார் அவர் அங்க போனோம்னா அடிச்சிங்களே. Not out, not out, not out. நான் பின்னாடி
நல்ல பால் பார், உள்ள போட்டா.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.
டேய் லவ் அடிடா. டேய் அட்ரா. ஏறா ஏறா மச்சான் ஏறா.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
அதாவது இப்போ பவுலர் யாருன்னு பார்த்தா சாம் வந்திருக்காரு, ப்ளூ ஸ்டாரோட சாம்.
அதே நீங்க அடிச்சு கிழிச்சாலும் எங்களுக்கு தெரியும். இங்க எவனா இழிச்சா பையன் மாட்டுவான், வழக்கம் போல அவனா செய்வான்.
அர்ரா
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
ஏய் எத்துண்டாகிறேன். அர்ரா ராகுலே. 4 4 4 4 4. Shot shot. Six.
பாக்குறேடா.
வா மச்சான் வா மச்சான், எவ்வளவு வருஷம்டா ஆச்சு உன்னை இப்படி பார்த்து.
ராகுல் அவ்வளோ.
அபி அபி ஸ்கோர் 26. சார் நீ எத்தனை அடிச்ச? நான் 18. 18.
இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
அர்ரா கிஷோரே அத போடா.
ஏய் மச்சான் மட்டி மாரி ஆடாடா. டேய்
பழுக்க தலையா அப்படியே எத்தனை தலை தனியா ஓடி போயிடும்.
ஆஹா சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
அர்ரா மச்சான் ஹரிசனா மனோஜனா அர்ரா.
டேய்
எனக்கு தெரியும்டா. அட பரதேசி, நீ ஏன்டா குறுக்க வந்த?
என்னடா ஏ
முடிஞ்சு.
காய்ஸ், மேட்ச் தான் படுதோல்வியில் முடிஞ்சு போச்சு.
வெளியா சூதுல தருமனே நாட்டை விட்டுட்டு போயிருக்கேன். என்னமோ எதுக்கு போய் முறைக்கிற? வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு ஜகஜம்.